அன்பார்ந்த எனது அருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லி வரும்போது, மனிதன் தன்னுடைய பஞ்சபூத இந்த பிரபஞ்ச சக்தியை உள்ளிழுக்கக்கூடிய ஒரு ரகசியங்கள். நீங்கள் சாதாரணமாகவே இன்னைக்கு வரைக்கும் என்ன சொல்லலாம்னா நம்ம உடல்ல என்னென்னமோ மாற்றங்களை நம்மளை கேட்டுக்கிட்டு நடைபெறாது. நம்ம உடம்புல என்னென்ன மாற்றங்கள் நம்மளை கேட்டுட்டு நடைபெறாது. ஆனால் அது ஆட்டோமேட்டிக்கா நீங்க உணவை சாப்பிட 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 அது எப்படி ஜீரணிக்குது என்பது உங்களுக்கு தெரியவே தெரியாது. ஆனால் காலையில அதுக்குண்டான வேலைகள் நடந்திருக்கு அப்படிங்கிறத நீங்க உணர்ந்துடலாம். அப்ப மனித வாழ்க்கையில் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பெரும் பணம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆசையை நம்ம தீர்த்து கொள்ளணும். சிறுபணம் என்று சொல்லக்கூடிய ஆசையையும் தீர்த்து கொள்ளணும். அப்ப இப்ப கடன் ஒரு மனிதனுக்கு சீக்கிரம் அடையணும். அப்ப இதெல்லாம் மனிதனுடைய ஆசைகள் தானே. அப்ப பெரும் பணம் வரணும், பெரும் பணம் வரணும், பெரும் பணத்தை பார்க்கணும், கொஞ்சம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறவங்களாம் என்ன சொன்னாங்கன்னா, எப்பயுமே வியாழக்கிழமை பெரும் பணத்திற்கு. இந்த வியாழக்கிழமையில என்ன சொன்னான்னா எங்காவது என்ன சொன்னான்னா, மனித வாழ்க்கையில் ரெண்டு விதமான சோர்சஸை நாம் என்ன தயார் பண்ணி வச்சுக்கணும். மூணு இடங்களுக்கு நாம் என்ன அடிக்கடி போயிட்டு வரணும். ஒன்று நகை கடை, இன்னொன்று ஜவுளி கடை, இன்னொன்று சலூன் கடை. சலூன் கடை. அப்ப இந்த பெரும் பணம் வரணும் அப்படின்னு ஒரு செக் பண்ணி பாருங்க. செக் பண்ணி பார்த்தீர்கள் என்று சொன்னால், செக் பண்ணி பார்த்தீர்கள்னா நீங்க என்ன செய்யணும்னா, இரவு என்ன சொல்றான்னா, நீங்க படுக்கிற ரூம்ல இரவு நீங்க என்ன சொல்ற படுக்கிற ரூம்ல மஞ்சள் கலர் நோவாட்ஸ் பல்பு படுத்து தூங்கும். மஞ்சள் கலர் நோவாட்ஸ் பல்பு படுத்து தூங்குனீங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கியமும் இருக்கும், பணமும் வரும். ஆரோக்கியமும் இருக்கும், பணமும் வரும். இது உண்மையான உண்மைதான். ஆதி காலத்தில் என்ன சொல்றான்னா, நம்ம வீட்டுல என்ன சொன்னான்னா, ஒரு அந்த மஞ்சள் கலர் பல்பு தான் இருக்கும். அதுக்கு அடுத்து என்ன சொன்னா, ஒயிட் கலர் பல்பு வந்த பிறகு நாம் பயங்கரமான நோயால் பாதிக்கப்பட்டோம். கண்டிப்பாக இன்னைக்கு நோயோட இருக்கோம். ஆனால் அந்த காலத்துல இந்த பல்பு தான், மஞ்சள் கலர் பல்பு தான் இருந்தது. அன்னைக்கு இவ்வளவு ஆஸ்பத்திரிகள் கிடையாது, நோயாளிகள் கிடையாது, ஆரோக்கியமாக இருந்தோம். அப்ப எந்த ஒரு மனிதனும் இந்த மஞ்சள் கலரை பார்க்க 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 அவன் பொருளாதாரத்தில் வெற்றி உடையவனாக வந்து விடுவான். எப்பயுமே வியாழக்கிழமை எங்கேயாவது என்ன சொன்னா ஒரு தெரிந்த ஒரு நகை கடையில கொஞ்ச நேரம் போய் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஏதாவது அவன் வாங்குறதுக்கு வந்து என்ன சொன்னான்னா ஒண்ணு உள்ள போனீங்கன்னா என்ன சார் வாங்க அப்படிமா, இல்லைன்னா நட்பாயிக்கிடணும். நட்பாகிட்டு கொஞ்ச நேரம் போய் உட்கார்ந்து இருந்துட்டு என்ன நல்லா இருக்கீங்களா, எப்படி தொழில் ஓடுது, என்ன ஏது அப்படின்னா அதை அவன் வந்து என்ன சொன்னான்னா அந்த ஜுவல்லரியில வந்து என்ன சொன்னான்னா அழகாக வந்து என்ன ஒரிஜினல் தங்கத்தை வச்சிருக்கானோ இல்லைன்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து அழகுக்காக டூப்ளிகேட் வச்சிருக்கிறானோ அங்க கடை வந்து அந்த கடையில போய் நீங்க வந்து என்ன செய்யணும், வியாழக்கிழமை கொஞ்சம் ஒரு டயத்தை வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒதுக்கி சும்மானாலும் போய் வந்து என்ன சொன்னா கொஞ்ச நேரம் இருந்து கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம், குறைஞ்சது 3 நிமிஷம் வச்சுக்கிடுங்க, கூடுனது 12 நிமிஷம் வச்சுக்கிடுங்க. இதுக்கு மேல நீங்க அங்க இருக்க வேண்டிய அவசியமே வராது. சும்மானாலும் போய் அந்த கடை பக்கத்துல நின்று வந்து என்ன சொன்னா அங்கே இருக்கின்ற உள்ளே வைத்திருக்கின்ற அந்த ஷோகேஸில் வைத்திருக்கின்ற அந்த தங்க நகைகளை உங்கள் கண்ணால் பாருங்கள். இது ஐயா இது முடியல என்ன ஐயா அப்படின்னு, அண்ணன் நீங்கள் இரவில் உங்கள் வீட்டில் வந்து என்ன சொன்னான்னா வந்து நோவாட்ஸ் பல்பு வேற கலர் இருந்தது என்று சொன்னால் மஞ்சள் கலருக்கு மாத்திருங்க. மஞ்சள் கலருக்கு மாத்திருங்க. ஒன்னு அது இல்லைன்னா இது, இந்த மஞ்சள் கலருக்கு மாத்திரும். மஞ்சள் கலருக்கு நீங்க மாத்திட்டீங்கன்னா அதுல கொஞ்சம் வெளிச்சம் அதிகமா இருக்கு, அது மேல ஒரு கவர் போட்டு விட்டுருங்க. அது கவர் போட்டு விட்டீங்கன்னா நல்லா வந்து என்ன சொன்னா உங்களுக்கு வந்து அந்த எனர்ஜியை கண்டிப்பாக கொடுக்கும். நீங்கள் வெற்றி பெற்று விடுவீர்கள். அப்ப பெரும்பணம் என்று சொல்லக்கூடிய ஒன்று பொருளாதார வளர்ச்சி லட்சத்திற்கு மேல் உள்ளதுதான் பெரும்பணம். லட்சம்ங்கிறது சாதாரண வந்து சிறுபணத்துக்குள்ள வந்துடும், சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்தில் வரும். பெரும்பணம் என்பது என்ன சொன்னா லட்சத்துக்கு மேல உள்ளது. இதை நாம் பார்ப்பதற்குண்டான ஒரு ஆதிபத்தியங்கள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அப்ப நகைக்கடை அல்லது மஞ்சள் கலர் பல்ப் இவ்வளவுதான். அப்ப இந்த நகைக்கடை அல்லது மஞ்சள் கலர் பல்பு வந்து நம்ம வந்து வீட்டுல நோவாட்ஸ் போட்டு விட்டோம்னா கண்டிப்பாக நீங்க ஸ்டாண்டர்டாகவே அதுல இரவின் வந்து எப்படி வந்து ஒரு 6-7 மணி நேரம் நீங்க வந்து அந்த வெளிச்சத்தில் தூங்கும் போது உங்களுக்கு அந்த குரு பெரும்பண தோஷம் வந்து கண்டிப்பாக தீரும். இது சாத்தியமான சத்தியமான உண்மை, பிரச்சனை எல்லாம் இருக்காது. அப்ப இதை செஞ்சிடுங்க. அதற்கடுத்து சிறுபணம் என்று சொல்லக்கூடிய அப்பப்ப ரொட்டேஷனுக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லாம வருவதற்கு என்ன ஜவுளி கடைக்கு போகணும். ஜவுளி கடைக்கு வந்து ஜவுளி கடைங்கிறது இப்ப நிறைய இருக்கிறதுனால சும்மா போயிட்டுனாலும் அப்படி உள்ள எடுத்துட்டு ஒரு கர்ச்சிப்பு எடுத்துட்டு வருவதற்கு கூட நம்ம ஒரு வசதியை வந்து உருவாக்கிக்கிட முடியும். நகை கடையில போய் தான் உருவாக்க முடியாது. குறைஞ்சது எப்பயுமே அந்த 1 கிராம் போனாலும் அதெல்லாம் நம்மளை தாக்க முடியும். அதற்கு ஈஸியான வழி சொல்லியாச்சு. மஞ்சள் கலர் பல்பு, நோவாட்ஸ் பல்பு வீட்டில் போட்டு பெட்ரூம்ல போட்டு நல்லா தூங்குங்க. அயன சயனத்திற்கு சயன அந்த 12ஆம் இடத்துல வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு மஞ்சள் கலர் பல்பு இருப்பது நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சியை கண்டிப்பாக சரி பண்ணி கொடுக்கும். இது உண்மையிலும் உண்மையான விஷயம். அப்ப சிறுபணம் வருவதற்கு என்ன சொல்றான்னா சுக்கிரன் தான் காரணம். அப்ப ஜவுளி கடையில போய் இத்தனைக்கான வந்து அது என்ன ஒண்ணு, வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு உண்டான நாள். அந்த நிறைந்த நாளில் வந்து நம்ம போய் வந்து ஜவுளி கடையில ஒரு சின்ன துணி எடுத்து வந்தோம்னாலும் ஒரு கர்ச்சிப் எடுத்துட்டு வரலாம், இல்லைன்னா ஒரு டர்க்கி டவல் எடுத்துக்கிட்டு வரலாம். எட்டு வந்தோம்னா என்ன சொன்னா நல்லா இருக்கும். சரி, இதெல்லாம் வந்து என்ன சொன்னா ஒரு கேவலமா இருக்கியா, இதை போய் சொல்லிட்டு இருக்க. கேவலமானதுல தான் பெரிய யோகமே இருக்கு. கேவலமானதுல தான் பெரிய யோகமே இருக்கு. ஏன்னா அந்த ஜவுளி கடையில வேலை பார்க்குற அங்க பாருங்க, அங்க எத்தனை பேர் வந்து என்ன சொன்னாங்க, அந்த பிள்ளைகளை பாருங்க நீங்க, அவ்வளவு அருமையாக வந்து என்ன சொல்றான்னா வந்து சோட போகிற பிள்ளைகள் எதுவுமே இருக்காதுங்க. நகை கடையில வேலை பார்க்குற பிள்ளைகளை பாருங்க, சோட போறது எதுவுமே இருக்காது. அப்ப அந்த இடத்துக்கு தக்கதானே அமையுது. அதை நம்ம யோசனை பண்ணி பார்க்கறதுக்கா பெண்களை நான் யாருமே கொஞ்சம் அழகானவர்கள், அதெல்லாம் வந்து கடவுள் அவர்களுக்கு கொடுத்த அமைப்பு அப்படி எல்லாரும் கொடுத்துருக்காங்கன்னா அங்க வேலை பார்க்குறவங்க பங்கர கணக்கா எதுவுமே இருக்காது. ஜவுளி கடைக்குள்ள எல்லாம் வந்து என்ன சொன்னாங்கன்னா அந்த எல்லா நேரமும் நான் போறது தீபாவளி நேரம் மட்டும் வந்து ஒரு நாள் போவேன். நகை கடைக்கு நான் போனதே கிடையாது, அது வீட்டுல பார்த்துக்கிடுவாங்க. அப்ப இப்படி சரி நான் ஜவுளி கடைக்கு என்னால போக முடியாதுன்னா வீட்டுல வந்து என்ன சொல்றான்னா, நீங்கள் அதிகமாக உட்கார்ந்துருக்கிற இடத்துல பிங்க் கலர் இருக்குல்லையா, பிங்க், சுக்கிரனுடைய கலர் வந்து பிங்க் கலர் பல்பு கிடைக்கும். அந்த பிங்க் கலர் பல்பை வந்து என்ன சொல்றான்னா, நீங்கள் பெரும்பணம் வேண்டும் என்று சொன்னால் சுக்கிரன் மஞ்சள் கலர் பணம் பல்பு போடுங்க. சிறுபணம் வந்து நமக்கு சாதாரண ரொட்டேஷன் ஆனால் போதுமையா, எதுக்கே பெரும்பணம் அப்படின்னு சொன்னீங்கன்னா பிங்க் கலர் பல்பு போடுங்க. போட்டுட்டு வந்து தூங்குங்கள். இல்லை பெட்ரூம்ல வந்து மஞ்சள் கலர் பல்பு போட்டு ஹாலில் வந்து என்ன சொன்னா உட்காந்துருக்கிற நேரங்களில் நீங்கள் என்ன சொன்ன பிங்க் கலர் பல்பு போடுங்க. அது உங்க பார்வையில் படும்படி வைங்க. கண்டிப்பாக என்ன வரும், பொருளாதார சிக்கல் இல்லாத ஒரு சங்கடம் இல்லாத ஒரு நிலைமை வந்து கண்டிப்பாக வரும். இதுல வந்து மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. நம்ம என்ன சொல்றோம், ஒண்ணு தகுதி இருக்கிறவங்க நகை கடை பக்கம் போய் வந்து வியாழக்கிழமை போய் அப்படி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு கொஞ்ச நேரம் வந்தோம்னா அந்த தோஷம் போகும், தோஷம் போயிடும். ஜவுளி கடைக்குள்ள போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு போனா சுக்கிரனுடைய தோஷம் போகும். அதே சமயத்துல வியாழக்கிழமை வந்து நகைக்கடைக்குள்ள போயிட்டு அப்படி என்ட்ராயிட்டு வந்து 3 நிமிஷத்துல இருந்து 12 நிமிஷம் இருந்துட்டு வரணும். அதே சமயத்துல வெள்ளிக்கிழமை வந்து 6 நிமிஷத்துல இருந்து 15 நிமிஷம் இருந்துட்டு வரணும். குறைஞ்சது 6 நிமிஷம், கூடது 15 நிமிஷம் முடிஞ்சு போச்சு. இப்படி பண்ணிட்டு வர வர என்ன நடக்கும், கண்டிப்பாக பொருளாதாரத்தில் இருக்கின்ற சிக்கல்கள் என்று சொல்லக்கூடிய அந்த தடைகள் என்று சொல்லக்கூடிய ஒன்று இருக்கும். அந்த தடைகள் வந்து கட்டாயிரும்.
அதற்கடுத்து என்ன செய்யணும்? கடன் சீக்கிரம் அடையணும். எப்போ பார்த்தாலும் கடன், எப்போ பார்த்தாலும் கடன் பிரச்சனை, எப்போ பார்த்தாலும் கடன் பிரச்சனை அப்படின்னு சொன்னால் சலூன் கடை இருக்கு இல்லையா? இந்த சலூன் கடையில் போய் வந்தா பேப்பர் எப்படியும் கிடக்கும். பேப்பர் எப்படியும் கிடக்குன்னா நீங்கள் எப்பயுமே என்ன சொன்னா வாரத்தில் ஒரு நடுவுனா அந்த சலூன் கடைக்காரங்கிட்ட போய் வந்து என்ன சொன்னா சேவ் பண்ணுங்கிறதுக்கு அவனுக்கு ஏதாவது வந்து அவனுக்கும் நமக்கும் ஒரு பழக்கம் ஏற்படுத்தி கொள்ளணும். ஏன்னா இதுக்கு பல்பெல்லாம் போட முடியாது. அதுக்கு 2 பல்பு சொல்லிட்டேன். இதுக்கு எப்படி போய் வந்து என்ன கடன் அடைவதற்கு எந்த பல்பை போடுறது? அப்ப முடிவெற்ற கடைக்கு போனீங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் நம்ம வந்து என்ன சார் லேசாக வந்து தாடியை கிடியை சேவிங் பண்ணி எப்பயாவது முடி வெட்டுறதுக்கு அங்கே போனீங்கன்னா சலூன் கடைக்காரர் வாங்க ஐயா உட்காருங்க அப்படிம்பாரு. அங்கே பேப்பர் படிங்க. எவனாச்சும் முடி வெட்டுறதே சவரம் பண்ணுறதே நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன செய்யும்? கண்டிப்பாக கடன் குறையும். கேது என்பது முடி. அதை சவரம் பண்ணுவதை பார்க்க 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 நம்மளுடைய கர்மா குறையும். ஆனால் இன்னொரு பிரச்சனை என்னன்னா, நல்லா இருக்கிறவன் போய் சலூன் கடையில உட்கார்ந்தா வீட்டுல சண்டை வந்துடும். ஏன்னா சுக்கிரனுக்கு ஆகாது. சுக்கிரனோடு கேது சேர்ந்தா என்ன ஆகும்? அப்ப அதாவது வந்து கடன் பிரச்சனையில் சிக்கி தவிப்பவர்கள் அடிக்கடி வந்து ஒரு கடன் முடிஞ்சவன் இன்னொரு கடன் வந்து விடுகிறது, என்ன செய்வது அப்படிங்கிற சிக்கலானவர்கள் மட்டும் அங்க போகணும் முடிவெற்ற இடத்துக்கு. சும்மா நேரமெல்லாம் நான் போவேன், நான் வீட்டுல வந்து என்ன சொல்ல லடாய் வந்துடும். பார்த்துடுங்க, சூழ்நிலையை பார்த்துடுங்க. அப்ப பெரும்பணம் வர வீட்டில் வந்து மஞ்சள் கலர் பல்பு போடுங்க. சிறுபணம் வர என்ன சொன்னா பிங்க் கலர் பல்பு போடுங்க. கடன் சீக்கிரம் அடைய அடிக்கடி வந்து என்ன சொன்னான்னா வந்து எங்க சலூன் கடையில போய் முடி வெட்டுறதை பாருங்க, கண்டிப்பாக சரியா போகும். பெண்கள் கேட்பாங்க, ஆம்பளை போய் சலூன்ல போய் உட்காந்துட்டு வந்துடுவான், நான் என்ன செய்ய அப்படின்னு நான் வந்து என்ன சொன்னேன்னா, உங்களுடைய கூந்தல் இருக்கு இல்லையா, கூந்தல்ல சும்மா லைட்டா வந்து அந்த கொஞ்சம் கணக்கா லேசா முடி இருக்கும்ல, அதை முன்னால் இழுத்து விட்டு மட்டமாக வெட்டி வெட்டி போடும். வெட்டி போட்டாலே கடன் சார்ந்த பிரச்சனைகள், பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகள், கடன் சார்ந்த பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக தீரும். இதற்கு வந்து உத்தரவாதம் கொடுக்கலாம். இது சாஸ்திரத்தில் வந்து என்ன சொல்ற, நம்மளுடைய சில பலவீனங்களை சரி பண்ணுவதற்கு இந்த மாதிரி செயல்கள் நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நன்றாக இருக்கும். இதெல்லாம் வந்து என்ன சொன்னா, மனிதன் தன்னுடைய சுய தேவைகளை பூர்த்தி பண்ணுவதற்கு சில விஷயங்களை செய்து கொண்டுதான் ஆக வேண்டும். அது ஒரு விளையாட்டாகவும் இருக்கலாம், சிரிப்பாகவும் இருக்கலாம். செய்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் இதிலும் ஒரு வெற்றி உண்டு என்று என்னுடைய சிற்றறிவுக்கு தோன்றுகிறது. நான் வந்து என்னுடைய வீட்டில் வந்து மஞ்சள் கலர் பல்ப் போட்டு தான் நைட்டு தூங்குறேன்.
ஆமா, கண்டிப்பாக என்ன சொன்னா அதில் ஒரு மாற்றம் கண்டிப்பாக இருக்குது. உடலில் இருக்கின்ற சின்ன சின்ன நோய்கள் பிரச்சனைகள் கண்டிப்பாக தீர்கிறது, பிரச்சனை இல்லாமல் இருக்கிறது. இதற்கு எல்லாமே வந்து என்ன சார் கலர்ஸுக்கு அவ்வளவு தூரத்திற்கு வந்து ஒரு பெரிய வந்து என்ன சொன்னா அந்த மாற்றத்தை உருவாக்கக்கூடிய சக்தி இருக்கிறது. அதையும் போக மஞ்சளுக்கும் பிங்க் கலருக்கும் பயங்கரமான ஒரு சக்தி இருக்கிறது என்பது நாம் அதை அனுபவித்து பார்த்தால்தான் தெரியும். பரிசித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.